இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களுடைய தஃப்சீரில் அல் கரீம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லும் போது மூன்று அடிப்படைகளை சொல்கிறார்கள். இந்த அல் கரீம் என்ற வார்த்தை இந்த மூன்றையும் சூழும். அல் ஜவாத், கொடையாளன் அவன், கணக்கின்றி கொடுக்கக்கூடியவன், பாவங்களை மன்னிக்க கூடியவன், கணக்கின்றி பாவங்களை மன்னிக்க கூடியவன். அல் அசீஸ், மகத்துவமிக்க மேன்மையானவன். அல்லாஹுடைய மகத்துவத்தை, அல்லாஹுடைய மன்னிக்கும் தன்மையை, அல்லாஹுடைய வழங்கும் தன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தை என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களுடைய தஃசீரில் சொன்னார்கள். இன்னும் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல் கரீம் என்றால் ஹுவல் கசீருல் கைர் அதீமுன் நஃப, அதிகமான நன்மைகளை சுமக்கக்கூடியவன், அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியவன். அல் கரீம் என்றால் அறிஞர்களின்படி அத்தாயிமு பில் கைர், நிலையாக நலவில் மட்டுமே இருக்கக்கூடியவன். அல் கரீம் என்றால் மகத்துவமிக்க ஆற்றல் உள்ளவன், மகத்தான உள்ளமை உள்ளவன். அல் கரீம் என்றால் எல்லா குறைகள் எல்லா தீங்குகளிலிருந்தும் நீங்கியவன், அல் குத்தூஸ் அவன். அல் கரீம் என்றால் கண்ணியம் அளிப்பவன், அருட்கொடை அளிப்பவன், மேன்மை அளிப்பவன். அல் கரீம் என்றால், நல்லா கேளுங்க, அல் கரீம் என்றால் கொடுப்பான் எதையும் எதிர்பார்க்காமல். அல் கரீம் என்றால் கொடுப்பான் எந்த ஒரு காரணமும் இல்லாமல். அல் கரீம் என்றால் கொடுப்பான் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல். அவர் முஸ்லிம், அவர் காஃபிர், அவர் பாவி, அவர் நல்லவர், எல்லோருக்கும் அல்லாஹ் அல் கரீம்.